பரலோகம் போக வேண்டாமா? பாவமெல்லாம் தீர வேண்டாமா?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எபேசியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாட்களிலே நாம் யார், நம்முடைய மீட்பர் யார், நாம் யாருடைய பிள்ளைகளாக நாட்களில் காணப்படுகிறோம் என்பதெல்லாம் அறிவுபூர்வமாக நம்முடைய வாழ்க்கையில நன்றாக தெரிந்திருந்தும் அது நம்முடைய வாழ்க்கையில அதை வெளிப்படுத்துகிறவர்களாக நாட்களை நாம் காணப்படுகிறோமா என்று சொல்லி நாட்களை அடிக்கடி சிந்தித்து நம்மை சரிப்படுத்துவது மிகவும் அவசியமான காரியமாய் காணப்படுகிறது. அப்படி இல்லாவிட்டால் நாம் யாருக்கு சொந்தமோ அவருக்கு அவமரியாதை ஏற்படுத்துகிறவர்களாய் காணப்படுகிறோம். நம்முடைய பாவங்களில் மரித்து போயிருந்த நம்மை கிறிஸ்து இயேசுக்குள் தம்முடைய பிதாவானவர் நம்மில் அன்பு வைத்து அந்த தயவுனாலே தம்முடைய ஐஸ்வர்யத்தின் கிருபையின்படி அவரோடு கூட நம்மை உயிர்ப்பித்தது மாத்திரமல்ல, அவர் அப்படியே விட்டு விடாமல் உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வசனத்தில் பார்க்கிறோம், செய்தார் என்று சொல்லி அங்கே முடிகிறது. அதாவது அது முற்றிலுமாக நடந்தேறிவிட்டது. இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த உயிர்த்தெழுதலினாலே நமக்கும் மரணத்திலிருந்து ஒரு உயிர்த்தெழுதல் உண்டு என்கிற நிச்சயத்தை இங்கு தந்திருக்கிறது. அதாவது கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளாக இந்த உலகத்திலேயே வாழத்தக்கதான வல்லமை நமக்கு நாட்களை கிறிஸ்துவின் மூலமாய் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் வாழ்கின்ற அந்த நித்திய வாழ்வு நமக்கு நிச்சயத்திலும் நிச்சயமாய் காணப்படுகிறது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் அந்த வல்லமையான வெற்றி, நாம் அந்த வெற்றியோடு கூட நாம் ஒவ்வொருவரும் இணைக்கப்பட்டவர்களாக, அவரோடு கூட ஒன்றாக இணைக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறது. இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறது போல, உன்னதத்தில் அவரோடு கூட என்று சொல்லி அவர் அங்கு மிகவும் அழகாக தெளிவுபடுத்துகிறார். ஆகவே நாம் யார், நம்முடைய இருப்பிடம் எங்கே உள்ளது, நாம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறோம் என்ற விசுவாசம் நமக்கு இருக்குமேனால் பாவத்தை முற்றிலுமாக வெறுத்து நம்மை மீட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகும்படியாக அவருக்கு சாட்சிகளாய் வாழும்படியாக தான் பரிசுத்த ஆவியானவர் நாட்கள் நம்ம ஒவ்வொருவரையும் தெரிந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும்படியாக நாட்களே நம்மை பரிபூர்ணமாக நம்மை அர்ப்பணிப்போம். தேவனுடைய பிள்ளைகளை, நம்மை தம்முடன் இணைத்து கொண்டு இந்த உலக வாழ்க்கையில தம்முடன் கூடவே வாழ வைப்பதற்காக தமது பிதாவினுடைய மடியை விட்டு வந்து மரணபரியந்தம் தம்மை தாழ்த்தி ஆண்டவருக்கு நாம் காட்டக்கூடிய அந்த ஒரு கடமை என்னவென்றால், அவரோடு கூட வாழ்கின்ற வாழ்க்கை தான். அவரோடு கூட வாழ்கின்ற அந்த வாழ்க்கையின் மூலமாக நாம் நாட்களில் இந்த உலகத்துக்கானாலும் சரி, நாம் அடையாளப்படுத்தி காட்டுகிறவர்களாக, அவரை கனப்படுத்துகிறவர்களாக நாட்களில் காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறவராய் காணப்படுகிறார். நமக்கு ஒரு இருப்பிடம் உண்டு. அது ஒன்றுதான் நம்முடைய வாஞ்சியாக இருக்க வேண்டும். அது ஒன்று மாத்திரம்தான் நம்முடைய நிச்சயமாக இருக்க வேண்டும். அங்கே கடன் செல்ல வேண்டுமானால் நாட்களே அவருக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக நம்மை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் மீட்டு ரட்சித்த குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக நாட்களை வாழும்படியாக தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். தெய்வ கிருபையும் தெய்வீக சமாதானமும் பரிசுத்த ஆவியானவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் கொடுத்து வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த உலக வாழ்க்கையிலே நீர் எங்களோடு கூட வாழும்படியாக பிதாவினுடைய மடியை விட்டு கடந்து வந்தீரப்பா. உன்னதங்களிலும் உம்மோடு கூட உட்காரவும் செய்யும்படியான அப்படிப்பட்ட நிச்சயத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகத்தில் நாங்கள் உம்மை வெளிப்படுத்தி வாழ கர்த்தா உம்முடைய அந்த அந்த சாயலுக்கு ஒப்பாக நாங்கள் ஜீவிக்க தகப்பனே எங்களை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. வார்த்தை கேட்ட யாவரையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். உமக்கு பிரியமாக வாழ கர்த்தாவே ஒவ்வொரு நாட்களுக்கு கிருபை கொடுத்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.